அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவு இன்று உங்களுக்காக நாளை வரக்கூடிய திருவாதிரை விரதம் பற்றி ரொம்ப விசேஷமான ஒரு பதிவுன்னு சொல்லலாம். நாளை பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தினுடைய பௌர்ணமி தினத்தோடு அமையக்கூடிய திருவாதிரை நட்சத்திர நாள் பார்த்தீங்கன்னா திருவாதிரை விரதம் நம்ம சொல்லுவோம். அதாவது சிவபெருமானை நோக்கி இருக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான ஒரு விரதம். வாழ்க்கையில நமக்கு தேவையான அனைத்தையும் ஒரு சேர கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து அருளக்கூடிய விரதம் இந்த திருவாதிரை விரதம்னு சொல்லலாம். அதோடு அன்று பார்த்தீங்கன்னா திருமாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானதாக சொல்லக்கூடியதா இருக்கு. பல பேருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விரதம் இருந்து பழக்கம் இருந்து முறைப்படி பரம்பரை பரம்பரையா பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பாங்க. சில பேர் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு வருஷமும் திருவாதிரை விரதம் பற்றி சொல்லும் பொழுது புதுசா நாங்க ஆரம்பிக்கலாமா, சிவனை வழிபாடு செய்வதற்கு ஏன் எங்களுக்கு தடை எதற்காக, நாங்க அந்த விரதத்தை புதுசா கூட ஆரம்பிக்கலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பா எந்த விரதம் இருந்தாலும் நீங்க உங்களுடைய மனசுல தைரியமும் ஆரோக்கியமும் செய்யக்கூடிய சூழ்நிலையும் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக புதுசா நீங்க ஆரம்பிக்கலாம். இப்போ நாளை 26ஆம் தேதி 12ஆம் மாதம் 2023 பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு செவ்வாய்க்கிழமையில அமைந்ததுதான் மார்கழி பௌர்ணமியோடு அமைந்த திருவாதிரை விரதம்னு சொல்லுவோம். அதாவது ஒவ்வொரு மாசமும் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு சிறப்புகளை கொடுக்கும். அதுல மார்கழியில வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரனால வந்து நம்ம திருவாதிரை விரதமா வந்து சிவபெருமானை நோக்கி விரதம் இருப்போம். அன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில தாராளமா நம்ம பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபாடு செய்வோம் அப்படின்னா நமக்கு தேவையான அனைத்தையும் சிவபெருமான் அருள்வார் அப்படின்னே சொல்லலாம். அதாவது வரலட்சுமி நோன்பிற்கு இணையான ஒரு விரதமாகவே பார்த்தீங்கன்னா திருவாதிரை விரதத்தை நம்ம சொல்லுவோம். கணவனுடைய ஆயுள் பலம் பெறணும் அப்படின்றதுக்காக பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா காரடையான் நோன்பு, வரலட்சுமி நோன்பு இதெல்லாம் இருப்பாங்க. அந்த வரிசையில இந்த மார்கழி மாசத்துல திருமணமான பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பலத்திற்காகவும் தீர்க்க சுமங்கலை வரம் பெறுவதற்காகவும் பார்த்தீங்கன்னா கடைபிடிக்கக்கூடிய ரொம்ப உன்னதமான விரதம் தான் இந்த திருவாதிரை விரதம்னு சொல்லுவாங்க. மார்கழி திருவாதிரையில மாங்கல்ய பலத்திற்காக பெண்கள் இந்த விரதத்தை இருக்கிறது எல்லா பகுதிகளையும் ரொம்ப விசேஷமா பார்த்தீங்கன்னா செய்வாங்க. கன்னி பெண்கள் நிறைய பேர் வந்து நல்ல கணவன் அமையணும், மங்களகரமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லி திருவாதிரை விரதம் வந்து மேற்கொள்ளுவாங்க. அதாவது திருமாங்கல்ய பலம் வேண்டும் அப்படின்றதுதான் திருவாதிரை விரதத்துடைய மிகப்பெரிய ஒரு தாத்பரியம்னே சொல்லலாம். இந்த மார்கழியில வரக்கூடிய திருவாதிரை நாள்ல தான் இந்த விரதம் வந்து அனுஷ்டிப்பாங்க. இதை மாங்கல்ய விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவருடைய ஆயுள் நீடிக்கணும், தொழில் நல்லபடியா சிறக்கணும், வருமானம் பெருகணும், வீட்டுல ஒற்றுமை சிறக்கணும், சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த வரலட்சுமி விரதமாக இணையாக கருதக்கூடிய திருவாதிரை விரதம்னு சொல்லுவோம் நம்ம.
காலையிலேயே அதிகாலை பொழுதுல பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே பார்த்தீங்கன்னா எழுந்து குளிச்சு நீர் ஆடிடணும். பெண்கள் தலையில வந்து நம்ம எண்ணெய் வச்சுட்டு சீயக்காய் தேய்ச்சி குளிக்கிறது முதல் விஷயம். கண்டிப்பா மஞ்சள் பூசி குளிக்கணும். தலையில எண்ணெய் சீயக்காய் வச்சுதான் குளிக்கணும். வீட்டுல விளக்கேத்தி வச்சுட்டு வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும். கணவனுடைய ஆசை பெற்று விரதத்தை நம்ம துவங்குறதும் விசேஷம். நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா சாப்பிடாம உபவாசம் இருக்கணும். முடியாதவங்க பகல் பொழுதுல உணவை நம்ம தவிர்த்துட்டு நீர் ஆகாரம் மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். மாலையில அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 21 இல்லைன்னா குறைந்தபட்சம் ஒரு 7 எண்ணிக்கையில நம்ம வந்து எத்தனை முடியுதோ அத்தனை காய்கறிகளை போட்டு சமையல் செய்யணும். அதிரசம், வடை, பாயாசம் இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம சுவாமியை வந்து தயார்படுத்தணும். நம்ம வீட்டுல சிவபெருமானுடைய படமோ விக்கிரகமோ இருந்துச்சுன்னா எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணி பூஜைக்கு தயார்படுத்திக்கலாம். வழக்கம் இருக்கிறவங்க உங்க வழக்கப்படி முறைப்படி நீங்க தாராளமா பார்த்தீங்கன்னா திருவாதிரை நோன்பு விரதத்தை கும்பிட்டுக்கலாம். புதுசா இருக்கவங்க படமோ விக்கிரகமோ எடுத்து வச்சு பூஜை பண்ணுவதற்கு நம்ம தயாரா நம்ம அந்த ஒரு கிழக்கு நோக்கிய பகுதி சுத்தமான இடமா பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு சிவபெருமானுக்காக நீங்க அர்ச்சனை போற்றிகள்லாம் சொல்வதற்கு நீங்க பூ அப்புறம் குங்குமம் இதெல்லாம் வாங்கி தயாரா எடுத்து வச்சுக்கோங்க. சுவாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணி தான் நம்ம பூஜை பண்ண போறோம். பூஜைலாம் முடிச்சதுக்கு அப்புறம் யாருக்காவது அன்னதானம் கொடுக்கணும். அதுக்கு யாராவது 2 பேரை கூப்பிட்டு வந்து வீட்டுல நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க அன்னதானம் வந்து முடிச்சுட்டு தான் நீங்க உங்களுடைய விரதத்தையே நீங்க நிறைவு பண்ணணும். பெரியவங்க கணவர் இருந்தாங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த திருவாதிரை விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா முழுக்க உபவாசம் இருந்துட்டு மாலையில பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடணும். அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாளாகவும் இருக்கிறதுனால திருமாங்கல்ய சரடை மாத்திக்கிறது, புதிய சரடை மாத்திக்கிறதெல்லாம் நீங்க செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நோன்பு சரடை மட்டுமாவது நீங்க கட்டிக்கலாம். நம்ம விநாயகருக்கு முன்னாடியோ சிவபெருமானுக்கு முன்னாடியோ பார்த்தீங்கன்னா நோன்பு சரடை மஞ்சள், அதாவது வெள்ளை நூல்ல வந்து மஞ்சள்ல தோய்த்து எடுத்துட்டு அந்த நோன்பு சரடுன்னு சொல்லுவோம். அதை நீங்க சிவபெருமானுக்கு முன்னாடி போட்டு வச்சுட்டு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நோன்பு சரடை கூட நீங்க எடுத்து கட்டிக்கலாம். தாலி சரடை மாத்திக்கிறதா இருந்தா நேரம் நல்லா இருக்கும் பொழுது அந்த நேரத்தை பார்த்துட்டு அந்த நேரத்தை திருமாங்கல்ய சரடை மாத்திக்கோங்க. ரொம்ப எளிமையான முறையில நீங்க பூஜை பண்ணணும் அப்படின்னா கூட சரி, நாளைக்கு முழுக்க சாப்பிடாம விரதம் இருந்துட்டு சுத்தபத்தமா இருந்து மாலை வேளையில சிவபெருமானை நினைத்து 6 மணிக்கு மேல பூஜை பண்ணி வழிபாடு செய்யறதா இந்த திருவாதிரை நோன்போட விரதத்தோட தாத்பரியம்னே சொல்லலாம். கணவர் இருந்தாங்கன்னா அவங்க கையில கொடுத்து கட்டிக்கலாம், இல்ல நம்மளே கூட பெரியவங்க இருந்தாங்கன்னா கூட கட்டிக்கலாம். திருவாதிரை களி படைக்கிறது ஒரு சிலருக்கு பழக்கமா இருக்கும். திருவாதிரை களி படைத்தோம் அப்படின்னா காலையிலேயே சுவாமிக்கு படைச்சிருங்க. களி படைக்கிறதா இருந்தா காலையிலேயே படைச்சிடணும். விரதம் இருந்து இலை போட்டு சுவாமி கும்பிட்றதா இருந்தா மாலையில பண்ணிக்கோங்க. இப்ப இந்த திருவாதிரை விரதம் அப்படின்றது எப்பவுமே அதிகாலை பொழுதுல பிரம்ம முகூர்த்த வேளையிலேயே நீங்க ஆரம்பிச்சிடணும். ஸோ நாளைக்கு ஒரு நாள் மட்டுமாவது காலையிலேயே எழுந்திருக்கு கொஞ்சம் பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அது ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இல்லைங்க, நான் இந்த பதிவு கொஞ்சம் காலம் தாழ்ந்து நேரம் தாழ்ந்து தான் பார்த்தேன், என்னோட காலையில நான் பார்க்க முடியல, நான் எழுந்திருக்க முடியல, என்ன செய்யலாம்னு கவலைப்படாதீங்க. மாலையில 6 மணிக்கு மேலதான் பூஜையே இருக்கு. ஸோ இந்த பதிவை நீங்க எப்ப பார்த்தாலுமே சரி மறந்துடாம பூஜை பண்ணுவதற்கு தேவையான பொருள்களை வாங்கி வச்சுட்டு சிவபெருமானுக்காக நீங்க ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி எடுத்து வச்சுட்டு கூட பார்த்தீங்கன்னா மாலையில ஒரு 6 மணிக்கு மேல 7 மணி 8 மணி கூட நீங்க தாராளமா பூஜை பண்ணலாம். எப்பவுமே மாலை மங்கும் சமயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்துல தான் திருமாங்கல்ய பூஜை, திருவாதிரை விரத நோன்புலாம் வந்து நம்ம சிவபெருமானை நோக்கி எடுக்கலாம். ஆக நேரம் கடந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம எதுவும் கவலைப்பட வேணாம், சங்கடப்பட வேண்டாம். ஸோ இந்த முறையில பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணிக்கோங்க. நாளைக்கு முழுக்க விரதம் இருக்கிறது தான் சிறப்பானது. இப்ப யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்கள் மட்டும் கிடையாது, கன்னி பெண்களும் இந்த விரதம் மேற்கொள்ளலாம். நல்ல வரன் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த விரதம் மேற்கொள்ளலாம். திருவாதிரை விரதம் இருந்தோம் அப்படின்னாலே தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும், கணவருடைய வருமானம் அதிகரிக்கும், மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் நமக்கு உடனே வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த விரதம் தொடர்பா உங்களுக்கு சந்தேகம் எதுவாக இருந்தாலும் சரி கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருங்க. உங்களுடைய சந்தேகம் எதுவாக இருந்தாலும் சரி அதற்கான பதில் உடனே தெரிவிக்கப்படும். நாளைக்கு விரதம் இருந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நோன்பு சரடை என்ன பண்ணிக்கிறதுன்னு கேட்பீங்க. கையில கட்டிக்கோங்க. உங்களுடைய வலது கையில பெண்கள் கட்டிக்கோங்க. 3 நாள் கழிச்சுட்டு அதை கழட்டிட்டு ஓடக்கூடிய நீர்ல நீங்க அதை செலுத்துறீங்க. இல்ல நான் திருமாங்கல்ய சரடலே கட்டிக்கிறேன் அப்படின்னா தாராளமா கட்டிக்கோங்க. திருமாங்கல்ய அந்த கயிறு மாற்றுறதா இருந்தா கூட நேரம் பார்த்து காலம் பார்த்து திருமாங்கல்ய சரடை வந்து மாத்திக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு மிக்க ஒரு இறைவனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஆக நாளை வரக்கூடிய இந்த விசேஷமான மார்கழி திருவாதிரையில பார்த்தீங்கன்னா சிவபெருமானை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுங்க, இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் பாகங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அது எனக்கு சரியாகணும், எந்த பாதகமும் எனக்கு இருக்கக்கூடாது, இதுவரை இருந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே மிகப்பெரிய ஒரு தீர்வு எனக்கு கொடுங்கன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா திருவாதிரை விரதத்தோட மிகப்பெரிய ஒரு தாத்பரியம், நோக்கம்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கணும், அவருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைத்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க.